ஏஎம்எஸ் வந்திருக்கிறீங்க, அப்படியே வந்து பாத்துட்டே இருக்கிற, செலக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ்?
கலெக்ஷன் எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
என்ன எடுத்திருக்கிறீங்க?
இந்த பாப்பாவுக்கு நாலு சுடிதாருங்க.
பாக்குறீங்களா? பாத்தலாமா உங்க கலெக்ஷன் இருக்கு?
பரவாயில்லைங்க, ரேட்டு பரவாயில்லைங்க.
பரவாயில்லையா? சோ இதெல்லாம் உங்க பொ- பொண்ணு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க, அஞ்செண்ணம் எடுத்துருக்குதுங்க.
அஞ்சு எடுத்திருக்கீங்களா?
ஆமாங்க.
ரேட் என்னக்கா இது?
இது எவ்வளோங்க?
பரவாயில்லையே. டூ ஃபிஃப்டியா?
ஒண்ணு வந்து
இதுல டூ ஃபிஃப்டியா?
ஆமாங்க.
பரவாயில்ல. அதான் தேடி வர்றீங்க ஏஎம்எஸ் இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
எங்க இருந்து வரீங்க?
ஆனைமலையிலிருந்து வருது.
ஆனைமலையில இருந்தா?
ஆமாங்க.
அட எங்க ஊரு?
ஆ, உங்க ஊருங்க?
பொள்ளாச்சி டு ஆனைமலை.
ஆமாங்க.
அம்மா, எக்ஸ்கியூஸ் மீ, ஏஎம்எஸ் வந்திருக்கிறீங்க, ஏஎம்எஸ் ஷாப்புக்கு வந்திருக்கிறீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படிங்க இருக்கு?
ஆ கலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்குங்கக்கா.
சூப்பரா இருக்கா?
ம் ஓகே.
எங்க இருந்து வர்றீங்க?
நான் பொள்ளாச்சிலேருந்து வரேன்க்கா.
பொள்ளாச்சி. அட நம்ம ஊர். இது என்னது எல்லாருமே இங்க இருக்கிறீங்க?
ம் ஆமாங்கக்கா, பொள்ளாச்சிலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணோம்.
சூப்பர். பாரு, அவங்க வந்து ஆனைமலை, இங்க பொள்ளாச்சி. ஆஹ் எப்படி இருக்கு? பொள்ளாச்சில இருந்து வந்திருக்கீங்க. குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க எப்படி இருக்கு? இங்க காமிச்சிட்டு இருக்காங்க, எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குங்கக்கா எல்லாமே.
சாரீஸும் இங்க இருக்கு.
ஆ ஆமாங்கக்கா, பார்த்தேன், இப்பதான் பார்த்தேன். கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? ரேட்டு
ஆ ரேட்டும் நமக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு.
ரீசனபிளா இருக்கு.
ஆமாங்கக்கா.
ம்?
ஓகே.
எல்லாத்துக்கும் சொல்லுங்க. ங்கறனால ஆளுங்க வந்துட்டே இருக்கிறாங்க. மேம் எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லிருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ? ஏற்கனவே எடுத்திருக்கிறீங்களா?
ஏற்கனவே எடுத்தனால நல்லா இருக்க முடியும். மறுபடியும் வந்து ஆமாங்க.
அப்படியா? சூப்பர். எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க இங்க
புஞ்சை புளியம்பட்டி.
டவுன் ஹால்ல இருந்து.
அஹ் அவங்க கொஞ்சம் முடியுங்களா?
ஆமாங்க.
Okay okay okay. So quality எப்படி இருக்குமா?
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ரேட்டும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தர்றாங்க. நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஒரு நிமிஷம் இரு.
உங்களுக்கும் Happy Deepavali.
Thank you thank you. ஏக்கா, ஏஎம்எஸ் புதிய உதயம் நம்ம முன்னொரு பிரிவு பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ சொல்.
எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ்? ஏற்கனவே எடுத்திருக்கிறீங்களா இங்க?
ஆமாங்க, ரெண்டாவது வாட்டி இது நிறைய ஆளுகளையும் கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
உங்க மக்களை கூட்டிட்டு வந்துட்டீங்க தீபாவளிக்கு.
ஆமா, பே பேட்டிகள்லாம் வந்திருக்குது.
ஆஹ் சரி சரி, ரேட் பத்தி சொல்லுங்க இங்க எப்படின்னு.
புள்ளாளி ரெண்டு வந்திருக்கு. கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. கம்மி பண்ணி சூப்பரா இருக்கு கொடுக்குறாங்க.
நம்ம ஏஎம்எஸ் புதிய ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டுங்க. ஸோ போத்தீஸ்லேருந்து உள்ள வருது பாருங்க ஒ- ஒப்பணக்கார ஸ்ட்ரீட். அங்கே மசூதி இருக்குங்க. மசூதிக்கு முன்னாடியே நீங்கள் மேக் டவர்ஸில் வந்தீங்கன்னா இவங்களுடைய பெரிய பிரிவு நம்ம பார்க்கலாங்க. ஸோ இவங்களுடைய பிஸ்னஸ் ஆகட்டும், இவங்களுடைய டாக் ஆகட்டும், இவங்களுடைய கஸ்டமர்ஸோட கட்ட அணுகிற முறையாகட்டும் எல்லாமே சூப்பர்ங்க. ரேட்டும் சூப்பர், இவங்களுடைய பிஸ்னஸ் மோட்டிவும் சூப்பர். ஸோ அதனால தான் எங்கெங்கோ இருந்துட்டெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வேண்டிய இந்த தீபாவளிக்கு வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஏஎம்எஸ் கார்மெண்ட்ஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு churidar set collections. So churidar set collections எல்லாம் எப்படிமா?
சிக்ஸ் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் அந்த ரேஞ்ச்ல எடுத்தீங்கன்னா நாங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல நாங்க ஆஃபர் பண்றோம்.
ஓ
அதுவே தௌசண்ட்க்கு மேல எடுத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆமாங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே, டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
சரி, ஆமாங்க இருக்கு
சோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட் கலெக்ஷனுங்க. சோ செட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் அண்ட் ஷால் வந்திருக்கு. நல்லா ஃபுல் எம்ப்ராய்டரி இந்த கலெக்ஷனுங்க. ஷால் ரொம்ப பயங்கர சூப்பரா இருக்கு. சோ இந்த கலெக்ஷன் எல்லாம் ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்களா?
இருக்குங்க இருக்குங்க.
ஆ
ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆர்டர் கொடுப்போம்.
நல்லா ஷைனபிள். இங்க பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு யாக் டிசைன் மாதிரி எல்லாம் சூப்பரா கொடுத்துருக்காங்க. கையில பாருங்க எம்ப்ராய்டரி. சோ பாருங்க ஷால் பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருமா?
தௌசண்ட் மேல வருங்க.
தௌசண்ட்.
அதுக்கு கம்மியாவும் இருக்கு. நீங்க ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். அதுக்கப்புறம்
கண்டிப்பா கண்டிப்பா. சோ ஏஎம்எஸ் இன் கார்மெண்ட்ஸ்ல நம்ம இருக்கிறோம். சோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பாருங்க. இப்போ அப்டேட் கலெக்ஷன்ஸ் வித் லைனிங்கோட நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ஷால் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. சோ சூப்பரான ஒரு காட்டனுங்க. காட்டன்ல கீழே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கு, இப்படி எம்ப்ராய்டரி ஒர்க், ஷால் பாருங்க சூப்பரா இருக்கு. ஷால்லயே உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க பாருங்க. சோ இதெல்லாமே நம்மளுக்கு எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சு இருக்கு. ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஒவ்வொரு மாடல்ல ஒவ்வொரு டிசைன்லயும் நாங்க காமிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ அருமையா இருக்குது. இங்க பாருங்க இந்த யாக் டிசைனுங்க நல்லா இருக்கு. வித் ஷாலோட வித் பேண்டோட நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. சோ அது மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க எம் இது வந்து அம்பர்லா டைப் இல்லையாமா?
ஆமாங்க, இது umbrella type.
Six ஹண்ட்ரடுக்கு வாங்கணும்னா நம்மளுக்கு வந்து ten percent discount, fifteen percent
Fifteen percentage. Six hundred to thousand இருக்கும்போது ஃபிஃப்டீன். அதுவே தௌசண்ட் டு நீங்க அதுக்கு மேல எடுக்கும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃபர்ல கொடுப்போம்.
up to twenty five percentage டிஸ்கவுண்டோட நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு சாப்டா சில்க்ல பாருங்க சூப்பரா இருக்கு. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் எவ்வளவுமா வச்சிருக்கீங்க?
நிறைய இருக்குங்க. ஆல்ரெடி எடுத்ததெல்லாம் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு.
ம் ஓ ரீஸ்டாக் பண்ணிருக்கிறீங்க இல்லைங்களா?
அகைன் ரீஸ்டாக் எடுத்திருக்கோம் இப்போ. இதெல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். ஆமாங்க, இதெல்லாம் தீபாவளி கலெக்ஷன்ஸ்.
ஓகே ஓகே. ஆ நல்லா இருக்குமா? சைட் ஸ்லிட் அம்பர்லா எல்லாத்துலயுமே இருக்கு இல்லையா?
எல்லா கட்லயும் இருக்கு.
ஓகே, இது வந்து ஷால் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. சோ இது மட்டும் இல்லைங்க, எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. சோ என்ன கலெக்ஷன் வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்ப வந்திருக்கிற புது வரவு கலெக்ஷன் இல்லையாமா இது?
ஆமாங்க
இதுல நம்மளுக்கு வந்து இப்ப இது என்ன கிளாத்மா?
இது டிஷ்யூ கிளாத்
டிஷ்யூல நல்லா இப்ப வந்து நல்லா அந்த பிளெக்சிபிள் டிஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க, இதெல்லாம் பார்ட்டிஸ்க்கு போட்டா கூட நல்லா இருக்கும். பார்ட்டி வேர் லுக் கொடுக்கும்.
எல்லாம் போடலாம்.
ஓகே, என்ன ரேட் வருமா பர்டிகுலரா இது ஒரு செட்டு?
ஃபங்க்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ் கலெக்ஷன்ஸ்.
அது உங்களுக்கு thousand six hundred eight hundred வரும்.
Thousand.
ஓ, இந்த மாதிரி கிராண்ட்ஸ் வந்து அந்த கலர் தான் வருது இல்லையா?
ஆமாங்க
சோ இப்ப பார்த்துட்டு வயலட்லாம் நல்லா ஃபுல்லா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி.
ஆமாங்க, இது ஹேண்ட் எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ். இதெல்லாமே நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு.
ஓகேங்க.
போட்டாதான் தெரியும் அதோட லுக்.
சோ எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு இருக்கு.
ஆமாங்க.
ஓகேங்க. Excuse me, ஏஎம்எஸ் வந்திருக்கிறீங்க, ஏஎம்எஸ் ஷாப்புக்கு வந்திருக்கிறீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படிங்க இருக்கு? சோ நம்ம ஏஎம்எஸ் இன் காட் ஷூட் பாத்துட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட்டுமா வரும்?
அக்கா, உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குக்கா.
சிக்ஸ் ஹண்ட்ரட் தானா? ஓ சூப்பர். சிக்ஸ் ஹண்ட்ரட் காட் ஷர்ட்டுங்க.
ஆமாங்க. அப்படியே கலெக்ஷன் பாத்துடலாங்களா?
வெரைட்டி நிறைய இருக்குமா? ஆ சோ இங்க பாருங்க, இது இப்ப புதுசா வந்திருக்கிற ஒரு சாப்ப சாப்டா சில்க் கூட வந்த ஒரு நல்ல ஒரு காட்டன் இல்லையாமா? இந்த காட்டன் பேர் என்னமா?
ஆமாங்க. காஸ்டியூட் காட்டன். காஸ்டியூட்
புரியல.
Cotton
Cot shirt. Okay okay okay. Cot ஷர்ட்லயே கொஞ்சம் நீளமா வர்ற ஒரு காட் ஷர்ட். ஓகேமா. சோ சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்தாமா?
ஆமாங்கக்கா.
கலர்ஸ் நிறைய அவைலபிள், கலெக்ஷன்ஸும் இருக்கு.
நிறைய இருக்கு. கண்டிப்பா. ஓகே, சூப்பரா இருக்கு. காட் ஷர்ட்ல டிஃப்ரெண்டா இருக்கு. இது காலர் நெக்.
ஆமாங்கக்கா.
காட் ஷர்ட்லயே அம்பர்லா இருக்கா?
காலர் அம்பர்லாவும் இருக்கு, உங்களுக்கு சைடு ஓப்பனும் இருக்கு.
அம்பர்லா இருக்கு, ஓபன்.
ஓகே, இது நல்லா இருக்குமா? பியூட்டிஃபுல்லா இருக்கு. சோ சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம பாத்துட்டு இருக்கிறோம். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஆஹ் நீங்க ஆன்லைன் கூட வாங்கிக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ சீசனல் டைம்ங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமா தான் காமிச்சிருக்கிறோம். வேணுங்கிறது ஆன்லைன் மூலியமாவே நீங்க வாங்கிக்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்குங்க.
இது நாங்க இப்ப புதுசா தொடங்கியிருக்க ஏஎம்எஸ் டூ. இது என்ன, எதனால இதை ஓபன் பண்ணிருக்கோம்னு பார்த்தா, இது ஃபுல்லாவே set items, college students, அப்புறம் பார்ட்டி வியர்ஸ், அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு யூஸ் பண்றது.
okay,
இது இது தனியா நாங்க செப்பரேட்டா ஒண்ணு வச்சிருக்கோம். அது வந்து ஃபெஸ்டிவல்ஸ்க்கு மட்டும். இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பிளஸ் நம்ம ஏதாவது பார்ட்டி, நைட் பார்ட்டி அந்த மாதிரி போகும்போது இது நல்லா இருக்கும்.
ஃபெஸ்டிவல்ஸ்
லுக் வைஸ் இது போடுறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
எல்லாமே ப்ரொஃபைல்டா தான் வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே
அஃபோர்டபுள் பிரைஸ், கலர்ஸ் இருக்கு. Sizes S to triple X L, double X L வரைக்குமே எங்கள்கிட்ட அவைலபிள்.
ஓகே, உங்களுடைய இன்னொன்னு வந்து ஃபேன்சி, அதை பார்த்தாலுமா?
ஆமாங்க, பாத்துடலாங்க, வாங்க பாக்க.
சோ ஏஎம்எஸ் நம்மளுக்கு வந்து ரெண்டு பிரிவுங்க. இது வந்து புது ஷாப்பு. இப்போ நம்ம பார்க்க போறது ஏற்கனவே இருந்ததுதான் ரெனோவேட் பண்ணிக்கிறாங்க. சோ அதெல்லாம் வந்து பார்ட்டி வேருங்க.
ஆமாங்க, பாக்கலாம் வாங்க.
சோ பார்ட்டி வேர் பார்க்கலாங்க. ஓகேங்க. சோ பார்ட்டி வேர் நம்ம பார்க்க போறோம். பார்ட்டி வேர்ல தான் இங்கீங்க. சோ இங்க வந்து ஃபுல் ஆஃப் நம்மளுக்கு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அனார்கலி, இந்த மாதிரி சோலி, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கிற இடம் இல்லைங்களா?
ஆமாங்க,
ஓகே, சாரீஸும் வச்சிருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
சாரீஸ் இப்ப புதுசா ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
இதான் எடுத்துட்டு இருக்காங்க.
நீ கண்டினியூட்டடா அதோட அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே,
ஒன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கே அதோட குவாலிட்டி வைஸ், பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு அஃபோர்டபுளா இருக்கும்.
கண்டிப்பா. நம்ம ஏஎம்எஸ்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் பீசஸா ஃபைவ் பீசஸா இதெல்லாம்?
Four piece
Four pieces. Four pieces thousand rupees.
thousand rupees.
பரவாயில்லையே, நல்லா இருக்கு.
ஆமாங்க
இப்போ பாப்கார்ன் வந்துருது அதுல.
ஆமாங்கக்கா, பாப்கார்ன் எல்லாமே கலந்து வரும்.
ஸோ டெய்லி யூஸ்க்கு காலேஜ் பிள்ளைகளுக்கு ஏத்தது. ஃபோர் பீசஸ் காம்போ பீசஸ்ல பாத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நியூ ஷாப்புங்கிறனால இங்க ஆஃபர்ஸ் நிறைய இருக்குதுங்க. விசிட் பண்ணி பாருங்க நம்ம ஏஎம்எஸ்க்கு. ஸோ இது மட்டும் இல்லைங்க, கிராண்ட் கலெக்ஷனும் நம்ம பார்க்க போறோம். இதுவுமே ஃபோர் பீசஸ் தானா?
ஆமாங்க.
Four pieces thousand rupees.
ஆ,
Okay, சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா அந்த காதி காதி டைப்ல ஒரு கண்டிப்பா.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது பெஸ்டா இருக்கும். டெய்லி வியர்ஸ்க்கு சிங்க் ஆகாது, கிளாத் கலர் போகாது.
ம் இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. ம் சூப்பரா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டுங்க வெஸ்டர்ன்.
நெக்ஸ்ட் வெஸ்டர்ன் டாப்ஸ் பார்க்கலாம்.
இதெல்லாம் எப்படிமா?
இது கிட்ஸ் வெஸ்டர்ன் யூஸ் பண்ணலாம், இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். இதுலயே கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிள். இப்ப தீபாவளிக்கு வேண்டி ஸ்டாக் எடுத்து
ஓகே, ரேட் ஸ்டார்டிங்
செவன் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
செவன் ஹண்ட்ரட்ல இருந்து. இது எவ்வளோமா வருது?
ஆமாங்க, டூ தௌசண்ட் வரைக்கும் வரைக்கும் இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அது உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குக்கா.
ஓகே ஓகே ஓகே. ஐயோ, அடுத்தது செமையா இருக்குது பாருங்க. எவ்வளோமா இது?
இது லாங் இது மாதிரி வரும். இது உங்களுக்கு ஒரு எயிட் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
இது ஹிப் கிட்ட ப்ரில் வச்சு ஸ்ட்ரெச்சபிளா காமிக்கும் நம்மள போடும்போது.
ஆமா, வெஸ்டர்ன் டாப்.
கேர்ள்ஸ்க்கு வந்து நல்ல லுக்கா இருக்கும். ஆமாங்க, இது வந்து அதுலயே ஜீன்ஸ் கிளாத்.
ஓகே,
சரிங்களா? இது நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கு. எல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்துங்க.
ஆமாங்க, இதெல்லாம் Six hundred prices.
ஆமாங்கக்கா.
இது ஒரு மாடல் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் ஒரு காட்டன் இல்லைங்களா?
ஆமாங்க, இது கம்ஃபர்டபுள். நமக்கு மோஸ்ட்லி சுடி கம்ஃபர்டபுள் இல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி போடும்போது நல்லா இருக்கும் போடுறதுக்கு.
இது நார்மலாக நம்ம போட்டுக்கலாம்.
வெஸ்டர்ன் டாப்ஸ் சைசஸ் இருக்குல்லம்மா?
ஆமாங்க, இருக்குங்க.
ஆ, இதுல சைஸஸ் இருக்கு.
கோட் டைப்
இது கோட் டைப்பு.
நிறைய இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு, செமையா இருக்கு. ஸோ வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். கிராண்ட் கலெக்ஷன் நம்ம பாக்குறோம்.
ஆமாங்க.
ஸோ ஒரு தீபாவளி ஃபங்க்ஷன் எல்லாமே இப்போ நெருங்கிட்டு இருக்குது.
நெக்ஸ்ட் செட்டுங்க.
ஸோ இதெல்லாம் எப்படிமா?
இது வந்து ஸ்கர்ட்டும் மிடி டைப்ஸுங்க.
ஆ ஓகே
பிளஸ் ஷாலோட வந்துரும். ஆஃப் சாரி டைப்லயும் கட்டலாம், இல்ல நீங்க நார்மலா ஷால் மாதிரி அதை வியர் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓகே.
உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளோ அதுக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து பத்து அதுலயே.
ஓ பட்டு.
ஆமாங்க,
ஓகேங்க.
இது ஒரு அதுல இது ஒரு மாடல்.
ஓகே,
இது வந்து இப்ப காமிச்ச ரெண்டுமே பட்டு.
ரேட் என்னம்மா இதெல்லாம்?
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்டிங்க.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல ஸ்டார்டிங்.
ஆமாங்க, இது அதுலயே net type Skirt with அந்த மேல பாட்டம் பிளஸ் ஷாலோட.
ஓகேங்க. okay. ம்
இதுவும் நல்லா இருக்கும் லுக் வைஸ். ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். இதுல போட்டா நமக்கு நல்லா இருக்கும் லுக் வைஸ்.
ம் Chudi type.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுடி type full long.
Ah full with பெல்ட்டோட வந்துரும். இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது இந்த பெல்ட் தான்.
இது பெல்ட் டைப்.
ஓகே,
இது பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இதுலயே நிறைய கலர்ஸ் அவைலபிள். எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள்.
எவ்வளோ ரேட் என்னம்மா வருது?
தௌசண்ட்க்கு மேல இருக்குங்க. நீங்க விசிட் பண்ணி பாருங்க ஒன்ஸ்.
ஓகே ஓகே. டூ டோன்ல நல்லா ஷைனபிளா இருந்ததுங்க.
இது ஆமாங்க, இது இது அதுலயே வேற ஒரு மாடல் ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கும்.
ஆமா,
சிஃபான் கிளாத்.
ம்
சிஃபான் கிளாத்ல.
ஆமாங்க,
ஆமா,
Okay, embroidery, full embroidery.
embroidering work.
So
இது
இது வந்து mirror work வச்ச மாதிரி.
next mirror coat type.
coat type.
இது ஒரு டைப் ஆஃப் ஒரு கோட் சொல்லலாங்க.
ஆமாங்க
நல்லா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போதே.
ஆமாங்க
ஓகே, தௌசண்ட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாங்க
ஓகேம்மா, மாடல்ஸ் நிறைய இருக்கு. அட் பேக்ரவுண்ட்ல ஏஎம்எஸ்ஸின் புதிய பிரிவு உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
ஆமாங்க ஆமா. இது வந்து வெறும் மேல நெக் மட்டும் டிசைன், கீழே வந்து பிளைனா இருக்கும்.
ஓகே, ஸோ சூப்பரான தாவணி டைப்ல வர்றது இனிமே ஃபேமஸா போயிட்டு இருக்கு இதெல்லாம்.
இது அதுலயே ஷால் டைப். ஆமாங்க ஆமாங்க.
ஸோ தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம பார்த்துருக்கோம். பாட்டம் வேர்ஸ் எல்லாம் எப்படிமா?
பாட்டம்ஸும் இருக்கு, காமிக்கிறோம்.
So different types of bottom வேர்ஸும் நம்மளுக்கு இங்க இருக்குங்க. இப்போ நியூ அப்கமிங் பாட்டம் வேர்ஸ் இல்லையாம்மா இதெல்லாம் செட் ஆகுது.
ஆமாங்க, இதெல்லாம் செட்டு. ஆமாங்க, அந்த ஜீன்ஸ் இப்ப போடுறாங்க இல்லைங்க, மோஸ்ட்லி இப்போ இந்த மாதிரிதான் லைக் பண்றாங்க.
ம் ம்
இது செட்டுங்க.
ஓகே.
இது டாப்பு பிளஸ் அது பேண்ட் செட்டு.
ம் ஓகே.
பேகி மாதிரி போட்டுக்கலாம்.
எவ்வளோம்மா வருது?
எயிட் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங்க. அது கிளாத் நல்லா இருக்கும்.
கிளாத் நல்லா இருக்கு இந்த கிளாத் எல்லாம். ம்
சம்மர் சீசன் டைம்ல எல்லாம் நம்ம நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம்.
சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல்.
ஓகே.
லுக் வைஸ் நல்லா இருக்கும்.
ம்
வெளியே போட்டுக்கலாம், இல்லைங்க டிராவல்.
ஜீனு
ஆமாங்க, செட்டா வந்துரும்.
பேகி இதுலயே செட்டா வரும்.
செட்டு.
ஆமாங்க.
ஓகே.
இது இல்லாம நம்மள்ட்ட ஜீன்ஸ் கலெக்ஷன்ஸும் இருக்கு, அப்படியே பார்க்கலாம் சரிங்களா?
ஆ ஓகே,
இது ஜீன்ஸுங்க.
சூப்பர். இதெல்லாம் எப்படிமா தனித்தனியா எடுத்துக்கலாமா?
ஆமாங்க, இப்ப ஃபர்ஸ்ட் காமிச்சது செட்டு. இது வந்து செப்பரேட்டா பாட்டம் தனியா.
மாடல்ஸ் இருக்கு, ரெண்டு ரெண்டு பாத்துக்கலாம். வீடியோ லென்த்தியா போயிரும், மக்களும் பார்க்க மாட்டாங்க, அதனால.
ஆமாங்க, ரொம்ப லென்த்தா வேண்டாம், ஷார்ட்டா நம்மளே எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, இங்க பாருங்க. இது ஸ்டார்டிங் ரேட் என்னமா?
Jeans eight hundred starting. Quality wise நல்லா இருக்கும்.
இது ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு பிள்ளை
ஆமாங்க.
ஆமாங்க, இப்போ ஆமாங்க, அந்த காலத்துல எயிட்டிஸ்லாம் யூஸ் பண்ணது.
ஜீன்ஸ் அந்த காலத்துது. Okay, baggy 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 baggy
ம் பேகி.
இது Simran pant அந்த காலத்துல கரெக்ட்.
Simran Simran pant சொல்லுவாங்க, சிம்ரன் பேண்ட்.
ஆமாங்க, இதுல நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்கு.
அதுல பாத்தீங்கன்னா மேம் நிறைய கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் அவைலபிள்.
கலர்ஸ் வேற வச்சிருக்காங்க.
கலர் நிறைய இருக்கு.
ஆமாங்க,
ஒயிட் இருக்கு, பிங்க் இருக்கு, கலர் இருக்கு,
ம்
பீச் கலர், பிஸ்தா, ஐஸ் ப்ளூ,
ஐஸ் ப்ளூ இருக்கு, எல்லா கலரும் இருக்கு.
ஓகே, சூப்பர்.
டார்க் ப்ளூ எல்லாம் இருக்கு.
அதுக்கு தகுந்த பேடா.
டாப்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். சும்மா சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு டாப்ஸ் காமிக்கிறோம்.
இதெல்லாம் எவ்வளவுமா வரும்? கிளாத் நல்லா இருக்குமா?
சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங்க இதோட பிரைஸ்.
ம் ஓகே.
நல்லா இருக்கும் கிளாத் வைஸ். கிராப் டாப்ஸ் இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. இப்போ மோஸ்ட்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிராப் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் இங்க எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு.
ம்
ஜீன்ஸும் நம்ம கிட்ட ரீஸ்டாக் எடுத்து நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே.
பிளஸ் கிட்ஸோடது நம்மள்ட்ட இருக்கு.
ஆ
சும்மா ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஓபன் பண்றேன்.
என்னம்மா இதெல்லாம் புது கடைன்னு சொல்றீங்க, என்ன இதெல்லாம் ஆஃபர் கொடுக்குறீங்க?
இது குழந்தைங்களுக்கு அப்படின்றனால சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங்க.
ம்
வந்தீங்கன்னா நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி பாத்துக்கலாம்.
கண்டிப்பா.
ஆமாங்க
ஸோ ஃபிளாட் சேல் போட்டிருக்கீங்களா இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு?
ஆமாங்க. இதுலயே கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஷாலு பிளஸ் மூணு த்ரீ பீஸா வந்துருது.
ம் பாருங்க, இது ஃபிளாட் சேல் போட்டிருக்காங்க.
அதுல கலர்ஸ் நல்லா இருக்கும்.
ஃபிளாட் சேல் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு.
சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு. இது பாருங்க, நிறைய இருக்கு அவைலபிலிட்டி. வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு Chanceless தான் சொல்லணும்.
ஆமாங்க ஆமாங்க, இதுல கலர்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு.
கண்டிப்பா கிடைக்காது சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு. ஓகே, குழந்தைங்களுக்கு
நீங்க ஷாப்பை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க.
அப்ப வீடியோவே பிளாட் சேல் தான்.
நெக்ஸ்ட் டைம் நீங்களே வருவீங்க.
ஏன்னா பீசஸ் எல்லாமே சேர்ந்து புது ஏஎம்எஸ் புது பிரிவு.
ஆமாங்க ஆமாங்க.
லெகின்ஸ் எல்லாம் எவ்வளவு?
லெகின்ஸ் நம்ம கிட்ட
பலாசோ பேண்ட் இருக்கு, பட்டியாலா இருக்கு, பேண்ட் இதுல எல்லாமே இருக்கு.
காட்டன் இருக்கு. லெகின்ஸ் எல்லாம் நல்லா காட்டன், நல்லா பியூர் காட்டன், நல்லா இருக்கும் லுக் வைஸ் உங்களுக்கு. ஆங்கிள் ஃபிட் இருக்கு.
ஸோ நியூ ஓப்பனிங்கிறனால ஆளுங்க வந்துட்டே இருக்கிறாங்க மேம். சோ அது மட்டும் இல்லைங்க, இங்க சாரீஸும் புது பிரிவுல நம்மளுக்கு இருக்குங்க. சாரீஸ் எல்லாம் ட்ரெண்டி சாரீ தான். எப்படிமா சாரீஸ் எல்லாம் என்னென்னலாம் இருக்கு?
சாரீஸ் ஃபேன்சி இருக்கு, பட்டு இருக்கு, எல்லாமே அஃபோர்டபுள் தான்.
ஓகே.
கலர்ஸ் அவைலபிள்.
ம்
நீங்க கேக்குற பிரைஸ்ல ஃபேன்சி சாரி இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டுறாங்க இல்லைங்க, அந்த பேஸ் பண்ணியும் நம்ம கிட்ட இருக்கு.
Instagram trend model.
ஆமாங்க, அதுவுமே இருக்கு.
Okay
நீங்க ஒன்ஸ் வந்து பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். கலர்ஸ் எல்லாம் டார்க் கலர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி லைட் கலர்ஸ். இங்க ஒரு colours இருக்கு.
okay
இது வந்து இங்கிலீஷ் கலர் டைப். இதுவுமே நல்லா இருக்கும். நல்லா பெரிய பெரிய ஃபிளாரல்ல இருக்கும் பிரிண்ட் எல்லாமே.
okay. So எல்லாமே இருக்கு.
plus Cotton saree three hundred four hundred அந்த பிரைஸ்.
இது வெறும் முந்நூறு ரூபாய் தானா?
ஆமாங்க.
ஓகே.
இதெல்லாமே காட்டன், பெரியவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், பெரியவங்க எல்லாம்.
இல்ல வீடியோ என்ன இப்படி எடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா நியூ ஷாப் ஆளுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க பின்னாடி நின்னு எங்கனால எடுக்க முடியல உண்மையில சொல்ல போனோம்னா. சோ உங்களுடைய சப்போர்ட்டால நம்ம ஏஎம்எஸ் கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து நேர்ல பாருங்க. இல்ல ஆன்லைன்ல வேணாலும் ஆன்லைன்ல கேளுங்க, கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு ரெடி. சோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான். நான் காட்டாத வீடியோக்குள்ளார அக்கா அது காமிச்சிருங்க. இங்க இன்னியுமே ஏகப்பட்டது நம்மளுக்கு இருக்குங்க. நீங்க வந்து விசிட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம சிந்தட்டிக்லயே இப்படி ஸ்வீக்கன்ஸ் ஒர்க் வச்சது, பாப்கார்ன் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாங்க.
இது எப்படி?
சூப்பர். சோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.